பலஸ்தீனிய போராளிகளின் தோட்டாக்களுக்கு மண்டியிடும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நெற்றன் யாகுவின் மகனுக்காக காத்திருக்கும் பலஸ்தீனிய போராளிகளின் தோட்டாக்கள் சுஜையா பிரதேசத்திலிருந்து அறைய உயிருடன் தெரித்து ஓடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மத்திய கிழக்கிலே களமிறங்கும் நேட்டோ ஈரானின் ஐஆர்ஜிசி படையினுடைய தளபதியும் ஹிஸ்புலா இராணுவத்துடைய பொதுச்செயலாளரும் வெளியிட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை செய்தி ஈரானின் ஐஆர்ஜி தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமி அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றினை வெளியேற்றுள்ளார் ஈரானிய குடியரசு எதிர்ப்பு முனைகளை ஆதரிக்கின்றது ஈராக் லெபனான் மற்றும் பலஸ்தீனி எதிர்ப்புகள் வலுவடைந்துள்ளன பிராந்தியத்தில் இந்த எதிர்ப்புகள் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராக வலுவடைந்துள்ளார்கள் மேலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு அதனுடைய தோல்வி பாதையில் பயணிக்கின்றது அதே நேரம் பிராந்தியத்தினுடைய அமைதியை சீர்குலைப்பதற்கும் ஆக்கிரமிப்பு எல்லாவிதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது இதனால் ஏற்பட்டால் நாங்களும் போர்க்களத்தில் நுழைவதற்கு தயாராகவே இருக்கின்றோம் சூழ்நிலைகள் ஏற்படும் எதிர்ப்போடு களமிறங்குவோம் எதிராக எதிர்ப்புகளோடு களமிறங்குவோம் ஏனென்றால் எங்களுக்கு கண்ணியமும் எல்லாவற்றையும் விட முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோளை லெபனானுக்கு எதிராக அச்சுறுத்தல்களை தொடர்ச்சியாக வழங்கி வரக்கூடிய தான் ஈரானினுடைய தலைமை அதிகாரியும் இவ்வாறான எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டார் பேச்சுவார்த்தைகள் நாங்கள் னக்கு எதிர போரை ஒரு இவருடைய இந்த கருத்துகளுக்கு பதிலடி வழங்கும் முகமாக பொதுச் செயலாளர் முன்வைத்துள்ளார் அவருடைய உரையின் சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு குறிப்பிடுகின்றேன் ஏற்படுத்தக்கூடிய பேச்சுவார்த்தை எதிர்ப்பின காணப்படுகின்றனர் ஆக்கிரமிப்பு நினைத்து கூட பார்க்க முடியாத இழப்புகளை சந்தித்து வருகின்றது இரண்டே வாரங்களில் முழுவதும் நடவடிக்கைகளை வெற்றிகரமாக போவதாகவே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இருந்தது ஆனால் தற்போது இரண்டு மாதங்கள் கடந்துள்ள நிலைமையிலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பினால் நடவடிக்கைகளை வெற்றிகரமாக அதுவும் தெற்கு ரஃபா பிரதேசத்திலேயே முழுமையாக சிக்கிக் கொண்டுள்ளான் மேலும் பிரதேசம் முழுவதும் கூட எடுக்கலாம் அவ்வாறு நான்கு மாதங்கள் எடுத்தாலும் ரஃபாவிலே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு எதிரியினால் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது இவ்வாறு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இரண்டு மாதங்களாக சிக்கிக் கொண்டுள்ளது இவ்வாறு சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய

எங்களுக்கு எல்லா திறன்களும் காணப்படுகின்றன இறைவனின் உதவியுடன் எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் கடுமையானதாகவே இருக்கும் என்றும் சயித் ஹசன் அஸ்ரூதா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார் எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோலை ராணுவம் காசாவிலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தியதற்கு பிறகு லெபனானிலே யுத்தத்தினை ஆரம்பிக்குமாக இருந்தால் நிச்சயமாக ஹிஸ்புலா அவற்றிற்கும் தயாராகவே இருக்கின்றார்கள் மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை வழங்குவதற்கும் ஹிஸ்புலா ராணுவத்தினர் தயாராகவே இருக்கின்றார்கள் எனவே இவ்வாறு காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டதற்கு பிறகு லெபனானில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு

படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புலா ராணுவத்தினர் கபர் சுபா மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலங்களை இலக்கு வைத்தும் யாரிடம் படை முகாமில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலிலும் பல அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் அடுத்து ஹிஸ்புலா ராணுவத்தினர் மேற்கு பிரதேசமான நகரியா பிரதேசத்தினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கவசதர் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மூன்று இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் ஐந்து இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் ஒப்புக்கொண்டுள்ளன அதே போன்று ஹிஸ்புலா ராணுவத்தினர் காலை மலிக்கியா மனாரா பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திரர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் அதே போன்று மேற்குகளிலே பிரதேசத்திலே நிலத்திரர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் கவசதர் பேவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் படுகாயமடைந்து உள்ளார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு தேவையான ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் வெடிகுண்டுகளையும் வழங்குவதற்கு அமெரிக்க நிர்வாகம் ஒப்புக் அமெரிக்க அதிகாரிகள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்கள் கடந்த ஒரு மாதமாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கான ஆயுத ஏற்றுமதியில் அமெரிக்கா பின்னடைவை காண்பித்திருந்தது மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஒரு சில சரக்கு கப்பல்களையும் இடைநிறுத்தி இருந்தது இருப்பினும் தற்போது இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான ஆயுதங்களையும் வெடிகுண்டுகளையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது அதாவது பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்வதற்கான வெடிகுண்டுகளை அமெரிக்கா தொடர்ச்சியாக

இனப்படுகொலை செய்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான ஆயுதங்களையும் வெடிகுண்டுகளையும் வழங்கி வருகின்றது தற்போதைய அமெரிக்க தேர்தல் காலத்தில் அமெரிக்க நிர்வாகத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான அழுத்தங்களையும் வழங்க முடியவில்லை இது ஒரு புறம் இருக்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் மொரோக்கோ நாட்டுக்கும் இடையில் ஒரு பில்லியன் அமெரிக்க டொலர்கள் பெறுமதி அளவிலான ஆயுத ஏற்றுமதி ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது மொரோக்கோ நாட்டிற்கு தேவையான ஆயுதங்களில் பதினோரு சதவீதத்திற்கும் அதிகமான ஆயுதங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களை வழங்குகின்றன எனவே இதற்கமைவாகவே தற்போது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ஒரு பில்லியன் அமெரிக்க அமெரிக்கம் அதிகமான ஆயுதங்களை மொரோக்கோ நாட்டிற்கு விற்பனை செய்துள்ளது காசாவிலே மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு நிலைமையில் இது போன்ற நாடுகள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புடன் ஆயுத ஒரு ஆக்கிரமிப்புக்கு தேவையான ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லாவிதமான உதவிகளையும் ஜோர்டான் அரசு மேற்கொண்டு வருகின்றது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஜோர்டானி அரசானது இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு முழு முழுபலமாகவும் இருக்கின்றது அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இருக்கின்றது மிக நெருங்கிய நாடாகவும் இருக்கின்றது சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் மத்திய கிழக்கு நாடுகளிலே இருக்கக்கூடிய அமெரிக்க அடிமை நாடுகளுடைய பட்டியலில் ஜோர்டான் அரசானது முதன்மை இடத்தை பிடித்துள்ளது கடந்த ஒன்பது மாதமாக ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் ஜோர்டானிய அரசு எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்துள்ளது ஜோர்டானிய வான்பரப்பை தாண்டி செல்லக்கூடிய ஏவுகணைகளையும் ஜோன்களையும் ஜோர்டானிய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள் மேலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கான வர்த்தக பொருட்களையும் தொடர்ச்சியாக ஏற்றுமதி செய்து வருகின்றது இவை தொடர்பாக நான் முன்னைய காணொளிகளிலும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன் அதே போன்று இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயங்களில் ஒன்றுதான் ஐ எஸ் பயங்கரவாதிகளுடைய உருவாக்கத்தில் ஜோர்டான் அரசுக்கும் ஜோர்டானினுடைய உளவு பிரிவுக்கும் ஒரு மிக முக்கிய பங்கு ஒன்று காணப்படுகின்றது ஜோர்டான் சிரிய எல்லையிலே இருக்கக்கூடிய அல்டனாப் பிரதேசத்திலே ஐ பயங்கரவாதிகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன இவ்வாறு ஐ எஸ் ஐ எஸ் பயங்கரவாதிகளை ஜோர்டானிய உளவு துறையினருக்கும் மிகப்பெரிய பங்கு ஒன்று காணப்படுகின்றது ஜோர்டானிய எல்லையிலே இருக்கக்கூடிய அமெரிக்க ஆக்கிரமிப்பின் இராணுவ தலங்கள் மூலமாக ஜோர்டானிய உளவு பிரிவானது இந்த வேலை திட்டங்களை மறைமுகமாக கொண்டு செல்கின்றது எனவே தற்போது இதன் அடுத்த கட்டமாக தலைநகரான அம்மானில் புதியத்தினை அதிகரிப்பதற்காகவும் ஜோர்டானில் தற்போது முக்கியமான அலுவலகம் ஒன்று போவதாகவும் தெரிவித்துள்ளார் அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பினை பாதுகாப்பதற்கு ஜோர்டானிய பிரதேசம் காணப்படுகின்றது ஈராக்கில் இருந்தும் வரக்கூடிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான அனைத்து விதமான அச்சுறுத்தல்களையும் ஜோர்டானிய பிரதேசத்திலிருந்து இலகுவாக முறியடித்து விடலாம் எனவே தற்போது நேச்சோவானது ஜோர்டான் நாட்டின் மூலமாக மத்திய கிழக்கிற்குள்ளே காலடி எடுத்து வைக்கின்றது காசாவிலே பலஸ்தீனிய மக்களுக்கு அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாக பலஸ்தீனிய போராளிகளுக்கு அழுத்தங்களை வழங்க முடியாது என்றும் பலஸ்தீனிய மக்களுக்கு வழங்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக ஹமாஸ் தரப்பினர் ஒரு பொழுதும் பின்வாங்க போவதில்லை என்றும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார் மேலும் காசாவிலே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் தொடர்ச்சியாக நிலைத்திருக்க முடியாது என்றும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார் இதைத் தொடர்ந்து நெஜன்யாஹுக்கும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையிலே முருகல் நிலை அதிகரித்துள்ளது இதற்கமைவாக தற்போது நெஜன்யாகவும் அவருடைய வழங்க சாரி பயங்கரவாத அமைச்சர்களும் பாதுகாப்பு அமைச்சர் கலண்டை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு கட்சியிலிருந்து வெளியேறிய கிடோன்சார் என்கின்ற அமைச்சரை பாதுகாப்பு அமைச்சராக தெரிவு செய்வதற்கு கலந்தாலோசித்து வருவதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் செய்திகளை வெளியிட்டுள்ளது தொடர்பாகவும் இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய சில விடயங்கள் தொடர்பாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன அதாவது ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் வடக்கு திரும்ப

ஒப்படைப்பதற்கு தெரிவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது எனவே தற்போது பெரும்பாலான விடயங்களில் இரு தரப்பினருக்கு உடன்பாடு தரப்பினருக்கும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளில் தற்காலிக யுத்த யுத்த நிறுத்தத்தினை நிரந்தர நிறுத்தமாக மாற்றுவதில் மாத்திரம்தான் தான் தற்போது சிக்கலான நிலைமை காணப்படுவதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் குறிப்பிட்டுள்ளது மேலும் இன்றிரவு நெஜன் தலைமையில் கலந்துரையாட்கள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது இரண்டு வாரங்களுக்கு முன்பு சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தின் ஊடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் இன்றைய தினம் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியுள்ளது இரண்டு வாரங்களுக்கு முன்பு முழு உயிருடன் வந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அரை உயிருடன் திரும்பிச் சென்றுள்ளது மேலும் பலஸ்தீனிய மக்களும் தற்போது அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்பியுள்ளார்கள் இன்று காலையிலிருந்து ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய மக்கள் சுஜையா பிரதேசத்திற்குள்ளே மீண்டும் திரும்பியுள்ளார்கள் இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு பலஸ்தீனிய பெண்மணி இவ்வாறு தெரிவித்திருந்தார் நாங்கள் கவலையுடன் எங்களுடைய இடிந்த வீடுகளுக்கு திரும்பி

படங்களை எடுத்து வருகின்றார்கள் இந்த புகைப்படங்களையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன் மேலும் இந்த காணொலிகளும் புகைப்படங்களும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத கோலை ராணுவத்தினுடைய தோல்வியை எடுத்து காட்டுகின்றது ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களும் முழுமையாக வெளியேறும்படி இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக துண்டு பிரசுரங்களை வீசி வருகின்றது ஆனால் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் இந்த துண்டு பிரசுரங்களை கிழித்து அறிந்து வருகின்றார்கள் மேலும் வடக்கு காசாவை விற்று தங்களுடைய நிலத்தை விற்று அவர்கள் ஒரு பொழுதும் வெளியேறப் போவதில்லை என்றும் ஊடகங்களிடம் கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்

நெச்சன்யாஹூ அவனுடைய மகனை அனுப்பி வைக்கவில்லை அதற்கு பதிலாக இந்த முற்றாள்களை அனுப்பி வைத்துள்ளார் மேலும் இந்த நரகத்தில் விடுமுறைக்கு சென்றிருப்பதாக இஸ்ரேல் இருந்தன இதைத் தொடர்ந்து மக்களும் போராட்ட மகனுக்கு எதிரான கருத்துக்களையும் எங்களுடைய மகன்கள் நெத்தன்யாகனுடைய மகன் மாத்திரம் கலிபோர்னியாவில் நிம்மதியாக இருக்கின்றான் என்றும் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள் இதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அல்கசாம் படையினரும் இந்த காணொலியை வெளியிட்டுள்ளார்கள் அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் தாலல்ஹவா பிரதேசத்தில் தொடர்ச்சியான வீர காவியங்களை நிகழ்த்தி வருகின்றார்கள் இதற்கமைவாக தாலல்ஹவாவின் மத்திய பிரதேசத்திலும் மேற்கு பிரதேசத்திலும் அதிரடியாக களமிறங்கிய அப்துல் காதர் ஹுசைனி படை பிரிவினர் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள் குறித்த பிரதேசத்திலே முஜாஹிதீன் படையுடன் ஒன்றிணைந்து இந்த உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இதைத் தொடர்ந்து புதிய படைப்பிரிவான அல் அன்சார் படைப்பிரிவினரும்

கொண்டிருக்கிறார்கள் மேலும் இந்த மூன்று விருந்துகளையும் அடைந்து கொள்வதற்காக மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் போட்டி போட்டுக் கொண்டு வருகை தந்துள்ளன இந்த சந்தர்ப்பத்திலே மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள் அடுத்த அல் குதிஸ் படையினர் தாலல்ஹாவின் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல் சுகதா வீதியிலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை யாசி நேவுகனை மூலமாகவும் வாக் வெடிகுண்டின் மூலமாகவும் அளித்துள்ளார்கள் அடுத்த அல் அக்சா படையினர் தாலல்ஹாவின் கிழக்கு பிரதேசத்தில் ஆசிஃப் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு தரமான விருந்தொன்றினை வைத்துள்ளார்கள் மேலும் இந்த விருந்தை புசித்த இரண்டு புல்டோசர் வண்டிகளும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள் அடுத்து அல்குதுஸ் படையிரும் அலெக்சா படையினரும் ஒன்றிணைந்து தாலல்ஹாவே மேற்கு பிரதேசத்திலே ஒஃபென்சீவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் அல்குதுஸ் படையினுடைய ஏராளமான போராளிகளும் அலெக்ஸா படையினோடு ஏராளமான போராளிகளும் ஒன்றிணைந்து இந்த துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள் இதன்போது மூன்று கட்டிடங்களுக்குள் பதங்கியிருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பலஸ்தீன போராளிகளின் தோட்டாக்களினால் வேற்றி மேலும் இந்த தாக்குதலில் டசன் கணக்கான பலஸ்தீனிய போராளிகளின் தோட்டாக்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை துளைத்துச் சென்றுள்ளன

படையினர் மேற்கு பிரதேசத்தில் ார்கள்ல்றையை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள் எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பட்ட தகவல்களுக்கு அமைவாக பதினைந்து மெர்காவா போர் தாங்கி வாகனங்களும் ட்ரூப்ஸ் கேரியர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன அதே போன்று நாற்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பலஸ்தீனிய போராளிகளின் தோட்டாக்களுக்கு வண்டி மேலும் தோட்டாக்கள் துளைத்துச் சென்ற முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்து களை பதிவிடுங்கள் தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்